என் தங்கமே, ஆபத்து ஆபத்து, என் குழந்தைக்கு பேராபத்து வந்து கொண்டிருக்கின்றது. என் பிள்ளையே, இந்த கருப்பன் என் பிள்ளைக்கு ஒரு ஆபத்து என்று சொல்கிறேன் என்றால் நிச்சயமாக அதனினுடைய முக்கியத்துவம் என்னவென்பதனை புரிந்து கொண்டு இந்த அப்பன் வாக்கினை நீ முழுமையாக கேட்டுவிட வேண்டும். என் பிள்ளையே, இந்த வாழ்க்கை உனக்கு கொடுத்திருக்கின்ற எத்தனையோ பிரச்சனைகளுக்குள் இது போன்ற ஒரு பிரச்சனை அதிமுக்கிய பிரச்சனையாக மாறிவிடுகின்றது. மற்றவற்றையெல்லாம் நாம் சமாளித்து விடலாம் என்று நினைக்கும் பொழுது இதுபோன்ற தீய சக்தியை உன்னை நோக்கி அனுப்புகிறார்கள் என்று தெரிந்தால் அதைவிட கவலை வேறு என்ன இருக்க முடியும்? ஆனால் என் பிள்ளையே, இந்த கருப்பன் உன்னோடு இருக்கும் பொழுது இதை நினைத்து நீ கவலைப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. ஆனால் கவனமாக நிச்சயமாக இருக்க வேண்டும். ஏனென்றால் இவர்கள்தான் செய்கிறார்கள் என்று தெரிந்த பிறகும் அவர்களோடு எக்காரணம் கொண்டும் மேலும் மேலும் நீ பழக்கத்தை தொடர்ந்து விடக்கூடாது. ஏனென்றால் அது இன்னமும் அதிகமான ஆபத்தை உனக்கு கொடுத்துவிடும். உன்னை சுற்றி இருக்கின்ற இந்த மனிதர்கள் எப்பொழுது நீ வீழ்வாய் என்று காத்து கொண்டிருக்கின்றார்கள். அதற்கு ஒருபொழுதும் நீ இடம் கொடுத்து விடாதே. என்ன நடந்தாலும் வாழ்க்கையில் இவர்களைப் போல கம்பீரமாக யாரால் இருக்க முடியும் என்று சொல்கின்ற அளவிற்கு நீ வாழ்ந்து காட்ட வேண்டும். என் பிள்ளையே, உன்னை நோக்கி வந்து கொண்டிருக்கின்ற ஒரு தீய சக்தி, உனக்கு வேண்டாத ஒருவர் செய்த சூழ்ச்சி, இதுதான் உண்மை. என் பிள்ளையே, அது என்னவென்று உன் அப்பன் உனக்கு தெளிவாக சொல்கின்றேன். நீ கவனமாக கேட்டு அதற்கு ஏற்றது போல நடந்து கொள்ள வேண்டும். உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு எத்தனையோ பிரச்சனைகள், எத்தனையோ வேதனைகள், துன்பங்கள், துயரங்கள் என்று சொல்லி புலம்புகின்ற நீ எத்தனையோ சந்தோஷத்தையும் அனுபவித்திருக்கின்றாய். எத்தனை எத்தனையோ நல்ல விஷயங்களும் உன் வாழ்க்கையில் நடந்திருக்கின்றது. அதையெல்லாம் நினைத்து பார்ப்பதற்கு உனக்கு நேரம் போதவில்லை. ஏனென்றால் உனக்கு நடந்த சோகங்களை நினைத்து நினைத்து கண்ணீர் விட நேரம் இருக்கின்றது. இப்பொழுதெல்லாம் அது உனக்கு ஒரு பொழுதுபோக்காகவே மாறிவிட்டது. சற்று நேரம் அமர்ந்து அழுது கொண்டிருப்போம் என்று நீ அதை பொழுதுபோக்காக நினைக்க தொடங்கிவிட்டாய். இதுவெல்லாம் உன் மனதில் இருக்கின்ற எண்ணங்களை வெளியே பிரதிபலிக்கின்றது. அதாவது சந்தோஷம் வந்தால் கூட அதை பெறுவதற்கு தயாராக இல்லை. நடந்த விஷயத்தையே நினைத்து நினைத்து மேலும் மேலும் கண்ணீர் வடிப்பதற்கு மட்டும் நீ தயாராக இருக்கிறாய். இது இப்பொழுது உனக்குள் இருக்கின்ற எதிர்மறையான சிந்தனையை வெளிப்படுத்துகின்றது. அதுதானே உண்மை. நமக்கெல்லாம் எங்கே நல்லது நடக்கும் என்று நீயாகவே உன்னை பற்றி தாழ்வாக நினைத்து கொண்டாய். நல்லது நடந்தாலும் அதை ஏற்றுக்கொள்ளாமல் நீ உன்னை சுற்றி இருக்கின்ற கெடுதல்களை மட்டும்தான் மீண்டும் மீண்டும் உன்னுடைய மனதிற்கு கொண்டு வந்து கொண்டிருக்கின்றாய்.
ஆனால் இனிமேல் இப்படியே இருந்துவிட்டால் இந்த கருப்பன் உன் வாழ்க்கையில் இருப்பதற்கு எந்த பலனும் இல்லை. நீ இப்படி இருந்தால் நாளை என்ன சொல்வார்கள்? நீ வணங்குவது கருப்பன் அல்லவா? அவர் உனக்கு துணை இருந்தால் நீ இப்படி எல்லாம் இருக்க மாட்டாயே. உன் வாழ்க்கையில் இருக்கின்ற அத்தனை பிரச்சனைகளையும் கடந்து நீ நல்லபடியாக வாழ்ந்திருக்க வேண்டுமே. ஆனால் நீயோ கஷ்டத்திற்கு மேல் கஷ்டத்தை தூக்கியல்லவா சுமந்து கொண்டிருக்கிறாய் என்று சொல்லி இந்த கருப்பனைத்தான் நோகடிப்பார்கள். இந்த அப்பன் உன்னோடு இருந்து உனக்கு செய்து கொடுக்கின்ற எந்த ஒரு விஷயங்களையுமே நீ ரசிப்பதற்கு தயாராக இல்லை. ஏனென்றால் என் பிள்ளை எப்பொழுதும் கண்ணீரோடு தான் இருக்க ஆசைப்படுகின்றாய். அதில்தான் உனக்கு அதிகப்படியான நேரம் போகின்றது. ஏனென்றால் கண்ணீர் வடித்தால் ஓடி வந்து எல்லோரும் என்னவாயிற்று என்று கேட்பார்கள். அதே நேரத்தில் சிரித்தால் என்னவென்று கூட திரும்பி பார்க்க மாட்டார்கள். இப்படித்தான் இருக்கின்றது இந்த உலகம். மற்றவர்களின் கவனத்தை உன் பக்கம் திசை திருப்ப வேண்டும் என்றால் எப்பொழுதும் கண்ணீரும் கம்பளையுமாக நிற்க வேண்டும் என்று நீ இந்த வாழ்க்கையினுடைய தத்துவத்தை தவறாக புரிந்து கொண்டாய். என் பிள்ளையே, கண்ணீரோடு நின்று உன் அருகில் வருகின்ற உறவுகளை விட நீ சந்தோஷமாக நிற்கும் பொழுது அதை பங்கெடுத்து கொள்கின்ற உறவுகள்தான் உண்மையான உறவுகள். ஏனென்றால் அழுவதைக் கண்டு ஆறுதல் சொல்ல இங்கு யாரும் வருவது கிடையாது. அழுவதைக் கண்டு மனமகிழ்ச்சி அடையத்தான் இங்கு எல்லோரும் தயாராக இருக்கின்றார்கள். இதையெல்லாம் இனிமேலும் நீ சரியாக புரிந்து கொள்ளவில்லை என்றால் இந்த வாழ்க்கை உன்னை ஒரு கை பார்த்துவிடும் என்பதனை நீ புரிந்து கொள். அத்தனை சாதாரணமான விஷயம் அல்ல யாரும் அவர்கள் நினைத்ததை தன் வாழ்க்கையில் சாதிப்பது என்பது. அப்படியும் சாதிக்க முயற்சி செய்தால் அதற்கு எத்தனை இடைஞ்சல்கள், எத்தனை இடையூறுகளை உடனிருப்பவர்களே செய்கின்றார்கள். அப்படி இருக்கின்ற நேரத்தில் என் பிள்ளை, இந்த வாழ்க்கையில் உனக்கான நன்மைகளை அடைவதற்கு நீ தயாராகிவிட்டாய் என்றால் இனி எதிர்வருகின்ற சூழல்களை எல்லாம் நீ திறமையாக எதிர்கொள்ள வேண்டும். எல்லாவற்றிற்கும் மேலாக எப்பொழுதுமே மனதிற்குள் தெளிவோடு இருக்க வேண்டும். சுற்றி நடப்பது என்னவென்று கூட தெரியாத அளவிற்கு நீ ஒன்றும் அறியாத சிறு குழந்தை அல்ல. சிறு குழந்தை கூட இப்பொழுது தன்னை சுற்றி நடப்பது என்னவென்று புரிந்து கொள்ள ஆரம்பித்து விட்டது. ஆனால் நீ இன்னமும் என்ன நடக்கிறது என்றே தெரிந்து கொள்ளாமல் இருந்தால் அது உன்னுடைய முட்டாள்தனம் அல்லவா? ஒரு ஆபத்து வருகின்றது, ஒரு தீய சக்தி உன்னை நெருங்குகிறது என்றால் அதை நீ அறியாமல் எப்படி இருக்க முடியும்? நிச்சயமாக ஏதேனும் சில அறிகுறிகள் உன் வாழ்க்கையில் ஏற்கனவே தோன்றியிருக்கும். இந்த அறிகுறிகளை எல்லாம் நீ உணர்ந்திருந்தால் இப்படி ஒரு விஷயம் உன் வாழ்க்கையில் நடக்கப் போவதை நீ என்றோ கணித்திருப்பாய். ஆனால் உன் கவனம் எல்லாம் இதில் இல்லை. உன் கவனங்கள் எல்லாம் எப்பொழுதும் பிரச்சனைகளை சுற்றி சுற்றியே இருந்து கொண்டிருக்கின்றது.
பிரச்சனைகள் எப்படி நம்மை ஆட்டி படைக்கிறது என்பதிலேயே உன் கவனம் முழுமையாக இருந்து கொண்டிருக்கின்றது. அப்படி இருக்கும் பொழுது இந்த கருப்பன் உன் வாழ்க்கையில் எதை செய்துமே பலனில்லை. ஆனால் இதிலிருந்து இனிமேல் நீ மீண்டு வர வேண்டும். இதுதான் இந்த கருப்பனின் விருப்பமும் கூட. பிரச்சனைகள் என்று சொல்லி அழுது புலம்பி ஓர் மூலையில் முடங்கி கிடப்பதை விட எத்தனை ஆபத்தை எனக்கு யார் கொடுத்தாலும் என் அப்பன் கருப்பன் எனக்கு துணையாக நிற்பான் என்று சொல்லி நீ தைரியமாக வெளியே வந்துவிட வேண்டும். என் பிள்ளையே, ஏமாற்றம் என்பது வாழ்க்கையில் உடன் இருப்பவர்கள் செய்கின்ற துரோகம். இவர்கள் நம்பிக்கையை கொடுத்து உனக்கு நம்பிக்கையை வரவழைத்து அதன் பிறகு வாழ்க்கையில் உன்னை ஏமாற்ற துடிக்கின்றார்கள். நம்பிக்கை கொண்ட நீயோ அதை கைவிட மனமில்லாமல் அதை ஏற்றுக்கொள்ள துணிந்து விடுகின்றாய். கடைசியில் உன் வாழ்க்கை உனக்கே கேள்விக்குறியாக மாறிவிடுகின்றது. என் குழந்தையே, உன்னை சூழ்ந்து வருகின்ற ஆபத்து என்னவென்று இப்பொழுது உனக்கு சொல்கின்றேன். ஏற்கனவே பிரச்சனைகளை கண்டு பதற்றத்தில் இருக்கின்ற என் பிள்ளை இப்பொழுது இந்த வாழ்க்கையை உனக்கு கொடுத்திருக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் பார்க்கும் பொழுது சுற்றி இருக்கின்ற மனிதர்களின் பொறாமை எண்ணங்கள் தான் அதிகமாகிவிட்டது. என் பிள்ளையே, உன்னுடைய இல்லத்திற்கு மிகவும் நெருக்கமான ஒருவர், அவர் இருப்பதும் உன் இல்லத்திற்கு அருகில்தான். அவரினுடைய காதுகள் எப்பொழுதும் உன் இல்லத்தை நோக்கித்தான் வைத்திருக்கின்றது. இங்கே என்ன நடக்கின்றது, என்ன பிரச்சனைகள் நடந்து கொண்டிருக்கின்றது, யார் என்ன செய்கிறார்கள், எப்படி செய்கிறார்கள் என்று சொல்லி எப்பொழுதும் இங்குதான் காது வைத்து கேட்டுக்கொண்டிருக்கின்றார்கள். அது மட்டுமல்லாமல் உன்னுடைய இல்லத்தில் ஒருவரினுடைய மனதை கலைக்க முயற்சிகள் செய்து அவர் மூலமாக உனக்கு தீய சக்திகளை அனுப்புவதற்கும் அவர் தயாராகி விட்டார்கள். என் பிள்ளையே, சட்டென்று உன் குடும்பத்தில் இருக்கின்ற இந்த உறவை அவர்களிடத்திலிருந்து பிரித்து விட முடியாது. ஏனென்றால் அவர்களுக்கு இவர்களினுடைய உதவிகள் சில நேரங்களில் தேவைப்படுகிறதோ என்று எண்ணுகின்றார்கள். சரி, இவையெல்லாம் இருக்கட்டும். என் பிள்ளையே, இவர்களினுடைய இந்த மோசமான எண்ணத்தை உன்னால் மாற்ற முடியாது. அவரவர் குணங்கள் அவர்களுக்கு சொந்தமானது. மற்றவர்கள் நினைத்தால் தோற்றுத்தான் போவார்கள். ஆனால் என் குழந்தை, உன்னால் ஒன்று செய்ய முடியும். உன் குடும்பத்தில் இருக்கின்றவர்களுக்குள் ஏற்படுத்திய எதிர்மறை எண்ணங்கள் வெளியேற வேண்டும். அதற்கு அவர்களுக்குள் நேர்மறை எண்ணங்களை அதிகமாக புகுத்த வேண்டும். நடப்பது எல்லாம் நம் நன்மைக்குத்தான். நம் வாழ்க்கையில் நல்லது நடக்கும். இது போன்று தேவையில்லாத உறவுகளை நாம் ஒரு நாளும் அனுமதிக்க கூடாது. குடும்பத்தில் இருக்கின்ற சந்தோஷத்தை குலைக்க முயற்சி செய்கின்ற இந்த தீய சக்தியை ஒரு நாளும் நம் இல்லத்தில் சேர்க்கக்கூடாது என்பதில் தெளிவாக இருக்க வேண்டும்.
அமைதியாக இருக்கின்றவர்கள் வேண்டும் என்றே உன் இல்லத்தில் ஒரு சத்தம் கேட்டால் ஓடோடி வந்து பார்ப்பார்கள். தவறுகள் யார் பக்கம் இருக்கிறது என்று துளியளவும் தெரிந்து வைத்திருக்க மாட்டார்கள். ஆனால் வேண்டும் என்றே நியாயம் பேசுவார்கள். குடும்பத்திற்குள் கலகத்தை மூட்டுவார்கள். இதுபோன்று உன் குடும்பத்தை இரண்டாக்க பார்க்கின்ற இந்த தீய சக்தியினை ஒரு நாளும் இல்லத்திற்குள் அனுமதிக்காதே. அப்படியே அனுமதிக்க வேண்டிய நிலை வந்தாலும் எல்லாம் ஒரு கட்டுக்குள் இருந்துவிட வேண்டும். வரவேற்பு அறையை தாண்டி யாரையும் இல்லத்திற்குள் முழுமையாக நீ அனுமதிக்காதே. உனக்கு மிகவும் நெருக்கமானவர்களை தவிர, எந்த காலகட்டத்திலும் உனக்கு துரோகங்கள் செய்யாதவர்களை தவிர மற்றவர்களை எல்லாம் தள்ளி வைத்து ஒரு கண் பார்ப்பது மிகவும் நல்லது. அப்படி செய்தால் எந்த ஆபத்தும் உன்னை நெருங்காது. என் தங்கமே, இந்த கருப்பனின் ஆசீர்வாதங்கள் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.